வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ் விஆர்எஸ் மீடியா. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னா, கூட்டுப்பட்டாவில் இருக்கக்கூடிய ஒரு சொத்தை வந்து எப்படி தனிப்பட்டாவாக மாற்றுவது, அப்படி தனிப்பட்டாவாக மாற்றுவதற்கு எப்படி முறைப்படி பாகப்பிரிவினை பத்திரம் எழுதுவது, அப்படி பாகப்பிரிவினை செய்த அந்த பத்திரத்தை வந்து எப்படி முறைப்படி பதிவுத்துறையில் வந்து பதிவு செய்வது, இந்த கூட்டுப்பட்டாவில் இருக்கக்கூடிய ஒரு நபர் மட்டும் பாகப்பிரிவினை செய்வதற்கு சம்மதம் தெரிவிக்கவில்லை என்றால் அதை வந்து எப்படி சரி செய்வது, இது தொடர்பான பல்வேறு சந்தேகங்களை தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் நீங்கள் இன்னும் Subscribe பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக ஒரு தந்தையின் பேரிலோ அல்லது ஒரு தாயின் பேரிலோ மொத்தமாக ஒரு ஐந்து ஏக்கர் நிலம் இருக்குது. ஆனால் அந்த ஐந்து ஏக்கர் நிலமும் ஒரே பட்டா நம்பரில் வந்து இருக்குது அப்படின்னு பட்சத்தில் அந்த தாயோ அல்லது அந்த தந்தையோ இறந்த பிறகு அந்த இடத்திற்கு வந்து யாரெல்லாம் வாரிசுதாரராக வர முடியும், அந்த இடத்த வந்து எப்படி முறைப்படி பாகப்பிரிவினை செய்து அதை வந்து பதிவுத்துறையில் பதிவு பண்ணி அவர்கள் வந்து பட்டா பெற முடியும் அப்படிங்கிற பற்றி தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நண்பர்களே, இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு முழுமையாக புரிவதற்கான அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தந்தை ராமசாமி என்ற பெயரில் வந்து மொத்தம் ஒரு ஐந்து ஏக்கர் நிலம் இருக்குது. அந்த ஐந்து ஏக்கர் நிலமும் ஒரே பட்டா நம்பரு கீழே வருது அப்படின்னா அந்த ஐந்து ஏக்கர் நிலத்தை வந்து எப்படி அவருடைய வாரிசுதாரர்கள் வந்து முறைப்படி பாகப்பிரிவினை செய்து கொள்ள முடியும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அந்த ராமசாமிக்கு வந்து மூன்று மகன்கள் மூன்று மகள்கள், அவருடைய மனைவி வந்து உயிருடன் இருந்தாங்க அப்படின்னா ஆக மொத்தம் அவருடைய வாரிசுதாரர்கள் வந்து மொத்தம் ஏழு பேர். இந்த ஏழு வாரிசுதாரர்களும் அந்த ஐந்து ஏக்கர் நிலத்தை வந்து எப்பொழுது தனித்தனியாக பிரித்து அதை வந்து சட்டப்படி பாகப்பிரிவினை செய்து கொள்ள முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இறந்து போன ராமசாமிக்கு யாரெல்லாம் வாரிசுதாரர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் அனைவருமே வாரிசு சான்றிதழ் வந்து கண்டிப்பாக அப்ளை பண்ணி வாங்கியிருக்க வேண்டும். அந்த ஏழு வாரிசுதாரர்களும் முழு ஒத்துழைப்பு கொடுத்தால் மட்டும்தான் அந்த பாகப்பிரிவினை வந்து அவர்களால் வந்து செய்ய முடியும். அந்த ஏழு பேரில் ஒருத்தர் மட்டும் ஒத்துழைப்பு கொடுக்கல அல்லது ஒருத்தருக்கு மட்டும் இதில் வந்து சம்மதம் இல்லை அப்படின்னா அந்த பாகப்பிரிவினை பத்திரத்தை வந்து கண்டிப்பாக மீதம் இருக்கக்கூடிய ஆறு பேர்னால எழுத முடியாது. அந்த ஏழு பேருமே பாகப்பிரிவினைக்கு வந்து முழு ஒத்துழைப்பு கொடுத்தால் மட்டும்தான் உங்களால் தந்தையின் பேரில் இருக்கக்கூடிய சொத்தையோ அல்லது தாயின் பெயரில் இருக்கக்கூடிய சொத்தையோ உங்களால் வந்து பிரித்து பாகப்பிரிவினை வந்து செய்ய முடியும். ஒருவேளை இந்த ஏழு வாரிசுதாரர்களும் அந்த பாகப்பிரிவினை செய்து கொள்வதற்கு முழு சம்மதம் தெரிவிக்கும் பட்சத்தில் அந்த ஒரே பட்டாவில் இருக்கக்கூடிய அந்த ஐந்து ஏக்கர் நிலத்தை வந்து எப்படி இந்த ஏழு வாரிசுதாரர்களும் பிரித்து கொள்ள முடியும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த ஐந்து ஏக்கர் நிலமும் ஒரே பட்டா நம்பருக்குள்ளே அடங்குது. அந்த பட்டா நம்பர் வந்து இரநூறுன்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து வச்சுக்கிறோம். அந்த பட்டா நம்பருக்கு கீழே ஒரு ஆறு சர்வே நம்பர் வருது. முதல் சர்வே நம்பர் வந்து பத்தின் பார் ஒன்று, ரெண்டாவது சர்வே நம்பர் வந்து இருபதின் பார் ஒன்று, மூணாவது சர்வே நம்பர் வந்து முப்பதின் பார் ஒன்று, நாலாவது சர்வே நம்பர் வந்து நாற்பதின் பார் ஒன்று, ஐந்தாவது சர்வே நம்பர் வந்து ஐம்பதின் பார் ஒன்று, ஆறாவது சர்வே நம்பர் வந்து அறுபதின் பார் ஒன்று. இந்த மாதிரி இந்த பட்டா நம்பருக்குள்ள ஒரு ஆறு சர்வே நம்பர் சர்வே நம்பர் வருது. அந்த சர்வே நம்பருக்குள்ள ஒரு உட்பிரிவு வருது. அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஏழு பேரும் இந்த ஒரே பட்டாவில் இருக்கக்கூடிய அந்த இடத்த வந்து எப்படி தனித்தனியாக பிரித்து கொள்ள முடியும் அப்படின்னா, முதல்ல இந்த ஏழு பேரும் ஒன்றாக கூடி கலந்து ஆலோசனை செய்து எந்தெந்த இடத்த யார் யார் எப்படி எடுத்துக்கிற போகிறோம், அதாவது இப்படி ஒரே பட்டாவுக்குள்ளே அடங்கக்கூடிய அந்த மொத்த சர்வே நம்பர் இடத்தையும் எந்தெந்த சர்வே நம்பர் இடத்த வந்து யார் யார் எடுத்துக்கிற போகிறோம், எந்தெந்த சர்வே நம்பர் இடத்த வந்து இரண்டாக பிரித்து உட்பிரிவு செய்ய போகிறோம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஏழு பேருமே கலந்து ஆலோசனை செய்து அதை வந்து ஒரு எழுத்துப்பூர்வமாக சர்வேருக்கு கொடுத்து அந்த சர்வேர் வந்து அந்த இடத்த வந்து தனித்தனியாக அளந்து யார் யாருக்கு எந்தெந்த இடம், அந்த இடத்துடைய நான்கு மால் என்ன அப்படிங்கிறத வந்து தனித்தனியாக பிரித்து அந்த இடத்துக்கு வந்து தனி புலப்படம் உருவாக்கும் போது தான் அந்த இடத்த வந்து சட்டப்படி நம்ம பாகப்பிரிவினை பத்திரமாக எழுதி அதை வந்து பதிவுத்துறையில் வந்து பதிந்து அதன் பிறகு தான் உங்கள் பேருக்கு வந்து கண்டிப்பாக பட்டா பெயர் மாற்றம் வந்து செய்ய முடியும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக செய்ய முடியாது. இந்த ஏழு பேரில் ஒருத்தர் மட்டும் பாகப்பிரிவினை செய்வதற்கு சம்மதிக்கவில்லை என்றாலும் சரி, அல்லது இந்த ஏழு பேரில் ஒருத்தருக்கு தெரியாமல் மீதி இருக்க மீதம் இருக்கக்கூடிய ஆறு பேரும் இந்த பாகப்பிரிவினையை வந்து செய்ய நினைத்தாலும் சரி, கண்டிப்பாக சட்டப்படி செய்ய முடியாது. ஏழு பேருக்கும் வாரிசு சான்றிதழ் வந்து இருக்க வேண்டும். ஏழு பேரும் பாகப்பிரிவினை செய்வதற்கு கண்டிப்பாக முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். இந்த ஏழு பேரும் சர்வேரை சர்வேரை வைத்து வைத்து அந்த நிலத்தை வந்து அளக்கும்போது இந்த ஏழு பேரில் ஒருத்தர் பிரச்சனை பண்ணாலும் அந்த சர்வேயர் வந்து அந்த இடத்த வந்து அளக்க மறுத்துருவாங்க. மீதம் இருக்கக்கூடிய ஆறு பேர் அந்த இடத்த வந்து அளக்க முடியாது. ஏழு பேரும் நீங்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு சம்மதத்துடன் அந்த இடங்களை வந்து பிரித்து அளந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து தனி பாக பிரிவினை பத்திரம் வந்து கண்டிப்பாக ஏற்படுத்த முடியும். இல்லை அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் உங்களுக்கு வந்து பாக பிரிவினை பத்திரம் வந்து செய்ய முடியாது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு மொத்தமாக இருக்கக்கூடிய அந்த ஐந்து ஏக்கர் நிலத்தையும் அவருடைய வாரிசாக வரக்கூடிய அந்த ஏழு பேருமே சரிசமமாகத்தான் பிரிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது மாதிரி தான் பிரிக்கணும் அப்படிங்கிறத வந்து சட்டம் வந்து எங்கேயுமே சொல்லலை. அந்த ஐந்து ஏக்கர் நிலத்தில் வந்து யார் யாருக்கு எவ்வளவு ஒதுக்கணும், யார் யாருக்கு எந்த சர்வே நம்பர் வந்து கொடுக்கணும், யார் யாருக்கு வடக்கு பக்கம் கொடுக்கணும், யார் யாருக்கு மேற்கு பக்கம் கொடுக்கணும், யார் யாருக்கு கிழக்கு பக்கம் கொடுக்கணும், இந்த மாதிரி ஷெட்யூலை வந்து நீங்கள் தான் அந்த ஏழு பேரும் சேர்ந்து கலந்து ஆலோசனை செய்து அதில் வந்து யாருக்கு கூட கொடுக்கணும், யாருக்கு குறைவாக கொடுக்கணும், யாருக்கு எந்த சர்வே நம்பரை கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து நீங்களே சேர்ந்து பேசி அதுக்குன்னு ஒரு ஷெட்யூலை போட்டு அந்த ஷெட்யூலின் அடிப்படையில் நீங்கள் சர்வேருக்கு வந்து மனு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த இடத்த வந்து அளந்து அதுக்கான ஒரு புலப்படத்தை வந்து உருவாக்கி அதுக்கு பிறகு தான் அந்த இடத்த வந்து முறைப்படி பதிவுத்துறையில் வந்து பதிவு செய்து அதன் பிறகு தான் நீங்கள் அந்த இடத்த வந்து பட்டா மாறுதலுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். நண்பர்களே, இது மாதிரி தான் ஒரு தந்தை இறந்தாலும் சரி அல்லது தாய் இறந்தாலும் சரி அவருடைய சொத்தை வந்து எப்படி பிரிக்கணும், அதை வந்து எப்படி பாக பிரிவினை செய்யணும், அதை வந்து எப்படி பதிவுத்துறையில் வந்து பதிவு செய்யணும் அப்படிங்கிற பற்றி இப்போ நம்ம வந்து வீடியோவில் வந்து ரொம்ப தெளிவாக பார்த்துருக்கோம். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.